அப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்திருக்காரு, பத்து வருட காலம் எம் சி ராஜா வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டெவலப்மெண்ட்ல பணியாற்றி இருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆகவே அப்போது thirumavalavan அவர்கள் கட்சி தொடங்கப்பட்ட போது இந்த எம் சி ராஜாவை போல் பறையர்களின் சமூகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்ததான் thirumavalavan அவர்கள் வருகிறார் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அவங்க மாமூல் கொடுப்பது கொடுப்பா கொடுக்காதது அது அவங்களுடைய விருப்பம். அப்போ எந்த அளவுக்கு மிரட்டல் தோணி ஒரு பத்து பேரை கூட்டிட்டு போய் மிரட்டினா காசு கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு தைரியம் வந்து விசிகாவுக்கு இருக்கு. யார் கொடுத்தது அப்படின்ற கேள்விதான் இன்றளவும் இருக்கு. அப்போ இதன் பிறகு நீ எப்படி என்ன வந்து கேள்வி கேட்ப? எங்க அண்ணன் thirumavalavan அவர்களின் போட்டோ அங்க மாட்டிட்டோம், இதுக்கப்புறம் நீங்க வந்து கேள்வி கேட்க முடியுமா? நிலத்தை மீட்டுருவியா? மீட்டுதான் பாரு, என்ன ஆகும் தெரியுமா? தானாக வம்புக்கு வந்து இழுத்தவர்கள் விசிகவினர் தான். ஆனா இன்னைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரை சிறையில் யார் இருக்க போறா? airport moorthy அண்ணன் தான் வந்து தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே வந்து நான் கேட்டா நீ செஞ்சு தரணும், ஃப்ரீயா தான் செஞ்சு தரணும், முடியாதுன்னா அடிப்பேன். அப்போ அடங்க மறு அத்துமீறு என்ற வார்த்தை, thirumavalavan சொல்லக்கூடிய இந்த வார்த்தை எந்த அளவுக்கு வந்து நிற்கிறது என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்க. அதிகாரத்தில் திமுக இருக்கிறது, அதற்கு முட்டு கொடுத்து கொண்டு thirumavalavan அவர்கள் இருக்கிறார். ஆகவே என் மேல கை வச்சா எங்க போகும்? ஸ்டாலின் வரைக்கும், உதயநிதி வரைக்கும், thirumavalavan அவர் வரைக்கும் வந்து இந்த விஷயங்கள் எதிரொலிக்கும் அப்படின்னு மிரட்டல் தோணியில வந்து இந்த கட்சிக்காரர்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எடு, எவனா கேட்டா திருப்பி அடி அப்படின்னு சொல்லி கொடுப்பதே thirumavalavan அவர்களாக இருந்தால் இந்த கட்சி எந்த அளவுக்கு வரும் காலத்துல ஆபத்தான கட்சியாக மாறும். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது விசிகா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு வருடங்கள் வரை விசிகாவினுடைய செயல்பாடுகள் எந்த விதத்துல இருக்கு, அதாவது தொடங்கப்பட்ட கட்சியின் நோக்கம் என்ன, தற்போது அரசியல் களத்தில் விசிகாவினுடைய செயல்பாடுகள் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை maaridoss என்ற பத்திரிகையாளர் வந்து முழுமையாக சில ரிப்போர்ட்களை வந்து கொடுத்திருக்கிறார். அந்த ரிப்போர்ட் குறித்த ஒரு முழுமையான அலசலாக தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். இந்த ஐந்து முதல் ஆறு ஆண்டு காலம் விசிகா வந்து இந்த உண்மையாகவே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக தான் பாடுபட்டதா, அல்லது அத்துமீறு, அடங்கமறு, திமிரி எழு, திருப்பி அடி என்று கட்ட பஞ்சாயத்து, அதே போல வந்து வசூல், மாமூல் வசூல் செய்வது, இப்படி போன்ற வேலைகள்ல ஈடுபடுதா, ரவுடித்தனம் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுதா என்ற ஒரு முழுமையான அலசலை வந்து maaridoss அவர்கள் கொடுப்பதை தான் நாம் ஒரு முழுமையான ஒரு காணொலியாக அவர் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வைத்து முழுமையான அலசலாக தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது விசிகா என்ற கட்சி, thirumavalavan அவர்களால் நடத்தப்படும் விசிகா என்ற கட்சி வருங்காலத்தில் எந்த அளவுக்கு ஆபத்தான கட்சியாக மாற இருக்கிறது, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முதல் ஆறு வருடங்கள் வரை இந்த விசிகா கட்சியினரால் என்னென்ன அட்டூழியங்கள் இந்த தமிழ்நாட்டுல செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு முழுமையான விஷயங்கள் பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதாவது thirumavalavan அவர்கள் இந்த தலித் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அது வந்து மலைச்சாமி என்பவரிடம் அந்த தலித் மக்களுக்கான கட்சியாக இவர் பெற்று அதை தான் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரில் நடத்தி கொண்டிருந்தார். ஆனா இந்த கட்சியினுடைய முழுமையான நோக்கம் என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது பறையர்களின் சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய நலன்களை பேணி காக்கணும், அவர்களுக்கு வாழ்வாதாரம், பொருளாதாரம் அனைத்து ரீதியிலும் அவர்களை முன்னேற்றணும் என்ற நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த கட்சி. ஆனால் அதே போல் இப்போது செயல்படுகிறதா அப்படின்னு கேட்டா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். எம் சி ராஜா அவர் பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவரும் ஒரு பறையர் இனத்தை சேர்ந்த ஒரு மாபெரும் தலைவர். அந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ஒரு டீச்சரா ப்ரொஃபஸராக இருந்து பறையர் மக்களினுடைய அந்த மீட்பு குறித்து பல விஷயங்களை வந்து செய்திருக்கிறார். அந்த பறையர்களின் மத்தியில் புரட்சியை செய்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எம் சி ராஜா. ஆகவே அந்த எம் சி ராஜா போன்றுதான் thirumavalavan அவர்கள் வந்து உருவெடுக்க போகிறார் என்றுதான் ஆரம்ப காலகட்டத்தில் திருமாவுடன் இருந்தவர்கள் திருமா அவர்களை பார்த்தார்கள். எம் சி ராஜாவின் மறு உருவம் தான் திருமா அவர்கள் என்று பார்க்கப்பட்ட ஒரு நபர். ஆனால் இன்று அந்த கட்சியின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு, எதை நோக்கி பயணிக்கிறது அப்படின்னு கேட்கும் போதே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்துலதான் எம் சி ராஜா அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவர்களுடன் இணைந்த அந்த சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இவர். அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாக்பூருக்கு சென்று பறையர் மக்களின் சமூக மீட்பு கருத்தியலை வந்து முதல் முதல்ல பதிவு செய்தவர். அதற்கான ஒரு மிகப்பெரிய அளவில், அதாவது ஆல் இந்தியா லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா தேசிய அளவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தரங்கம், அது மட்டும் இல்லாமல் அந்த கருத்தியலை பதிவு செய்ததோடு மட்டுமில்லாமல் மிகப்பெரிய மாநாடு நடத்தி பறையர் சமூகத்தினுடைய மீட்பு கருத்தியலை வந்து பதிவிட்டவர் அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா எம் சி ராஜா அவர்கள் அப்படின்னு இன்னைக்கு மேற்கோள் காட்டக்கூடிய அளவுக்கு இருந்தார். அது மட்டுமா அப்படின்னு கேட்டா அவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டெவலப்மெண்ட்ல ஒரு பத்து வருட காலம் வந்து இருந்து பணியாற்றியவர் இந்த சமூகத்தில் அப்படின்னு ஒரு பெருமை உடையவர் எம் சி ராஜா. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் அந்த திராவிட அரசியலில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு என்னதான் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அடியெடுத்து வைத்தாலும் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பதவி என்பது என்னவா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த பதவி ஒண்ணு என்ன இருக்குன்னா, இதே எஸ்சி எஸ்டி அந்த நலத்துறையில ஒரு அமைச்சராக போடுவாங்க. அப்படியே இல்லையா வேற ஏதாவது ஒரு அதாவது முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள்ல இவங்க இருக்க மாட்டாங்க. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை, இந்த அதாவது தொழில்துறை, இந்த மாதிரியான முக்கிய துறைகள், கனிம வளத்துறை, இந்த மாதிரி முக்கிய துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி சேர்ந்தவர்கள் வெற்றி பெற்றாலும் அவர்கள் இடம் பெற்றிருக்க மாட்டார்கள். அப்படிதான் வந்து இன்னைக்கு சமூக நீதி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளிடம் நிலைநாட்டப்படுகிறது. குறிப்பாக திமுகவிடம் இன்னைக்கு விசிகாவை சேர்ந்த thirumavalavan அவர்கள் முட்டு கொடுத்து கொண்டு அதாவது கூட்டணியில் இருக்கிறார் என்றால் இன்னைய நிலைமை இந்த எஸ்சி எஸ்டியை சேர்ந்த மக்கள் அதாவது தலைவர் ஒருவர் பிரதிநிதியாக வெற்றி பெற்றாலும் அவருக்கு இந்த நிலைமைதான். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்திருக்காரு, பத்து வருட காலம் எம் சி ராஜா வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டெவலப்மெண்ட்ல பணியாற்றி இருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆகவே அப்போது thirumavalavan அவர்கள் கட்சி தொடங்கப்பட்ட போது இந்த எம் சி ராஜாவை போல் பறையர்களின் சமூகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்ததான் thirumavalavan அவர்கள் வருகிறார் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று அது நடக்கிறதா? நான் ஐந்து முதல் ஆறு வருடங்களே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் போதும் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத நீங்க சொல்ல பார்க்கலாம். என்னன்னா இப்ப thirumavalavan அவர்கள் ரீசெண்டா வந்து பார்த்திருப்பீங்க, பிறந்த நாள் விழா கொண்டாடினாரு. அப்போ என்ன விஷயம் நடந்துட்டு இருந்ததுன்னா, துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இருந்து இழந்து வந்து பாத்தீங்கன்னா போராடி கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்திலும் thirumavalavan அவர்கள் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார் இல்லையா? அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி தொழிற்சாலையில போய் விசிகா பிரமுகர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாமூல் வசூல் பண்ணக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த ஓனர் இல்ல, அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லி ரிசப்ஷன்ல இருக்க பெண் வந்து இந்த வார்த்தையை பதிவிட்டிருக்காங்க. உடனே ஒரு நாலஞ்சு பேரா போன அந்த விசிகாவினர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை மிரட்டலில் ஈடுபட்டிருக்காங்க. எப்படி நீங்க கேட்டா ஓனர் இல்லைங்கிற, அப்போ வந்து யாரு காசு கொடுப்பா அப்படின்னு மாமூல் வசூல் செய்யக்கூடிய வேலைகள்ல வந்து விசிகாவினர் ஈடுபட்டிருக்காங்க. thirumavalavan உங்களுடைய தலைவர், நீங்க பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, எதுக்கியா அந்த தொழிற்சாலையில உள்ள பெண்ணை போய் மிரட்டுறீங்க? அவங்க மாமூல் கொடுப்பது கொடுப்பா கொடுக்காதது அது அவங்களுடைய விருப்பம். அப்போ எந்த அளவுக்கு மிரட்டல் தோணி ஒரு பத்து பேரை கூட்டிட்டு போய் மிரட்டினா காசு கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு தைரியம் வந்து விசிகாவினருக்கு யார் கொடுத்தது அப்படின்ற கேள்விதான் இன்றளவும் இருக்கு. இந்த விசிகா பிரமுகரின் பெயர் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் கே குமார் என்பவர். இவர்தான் வந்து நாற்பத்தி எட்டு வயதுடைய இவர்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து பேரை கொண்டு போய் அங்க வந்து மிரட்டல்ல ஈடுபட்டு thirumavalavan அவர்களின் பிறந்த நாளுக்கு மாமூல் வசூல் செய்திருக்கிறார். சரி, இது மட்டுமா கேட்டா இன்னொரு விஷயம் கேட்கக்கூடிய அனைவருமே கோவப்படக்கூடிய ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, சென்னையில கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில வந்து ஒரு முதிய பெண், அதாவது ஒரு அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண்ணு, அவங்க அவங்க பேர் குஞ்சம்மாள் ஜோசப். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய தாமஸ் மவுண்ட் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லத்தை நடத்திட்டு வராங்க. அவங்க ஒரு வாடகை கட்டடத்துலதான் அந்த முதியோர் இல்லத்தையே நடத்திட்டு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கிட்ட நிதிநிலை இல்லை அப்படின்றதால. அதன் பிறகு என்னன்னா, அதற்கு முன்னாடியே வந்து ஒரு சொந்த நிலத்துல இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம் கட்டணும் அப்படின்றதுக்காக இரண்டாயிரத்து பதினேழுலயே பாத்தீங்கன்னா நந்தம்பாக்கம் என்ற இடத்துல அவங்க என்ன இஎம்ஐல பேங்க்ல இஎம்ஐல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலத்தை வாங்குறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க் லோன் கட்டி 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 முடிச்சிருட்டாங்க. முடிச்ச பிறகு அவங்க அந்த இடத்தை போய் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, அங்க ஒருத்தங்க இட்லி கடை போட்டிருக்காங்க. என்னது இட்லி கடையா? இது நான் வாங்கின நிலம், இங்க எப்படிங்க நீங்க இட்லி கடை போடுவீங்க அப்படின்னு கேட்டு அந்த முதிய பெண், அவங்க கூட ஒரு பெண் போயிருக்காங்க, இளம் பெண்ணு, அதுக்கப்புறம் ஒருவர் வந்து ஊனமுற்ற ஒரு ஆண் வந்து கூட போயிருக்காங்க. இந்த மூன்று பேரும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த நிலத்திலேயே கீழே அமர்ந்து கொண்டு போராடி இருக்கிறார்கள். அதன் பிறகு மறுநாள் காலையில வந்து பார்க்கும்போது அந்த இடம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு இரவுல, நல்லா நோட் பண்ணுங்க, ஒரே இரவுல அந்த இட்லி கடை விசிகாவினுடைய அலுவலகமாக மாறி இருக்கிறது. அங்க thirumavalavan அவர்களின் போட்டோ மாட்டப்பட்டிருக்கிறது. அப்போ இதன் பிறகு நீ எப்படி என்ன வந்து கேள்வி கேட்ப? எங்க அண்ணன் thirumavalavan அவர்களின் போட்டோ அங்க மாட்டிட்டோம், இதுக்கப்புறம் நீங்க வந்து கேள்வி கேட்க முடியுமா? நிலத்தை மீட்டுருவியா? மீட்டுதான் பாரு, என்ன ஆகும் தெரியுமா? அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்க்கு நடந்தது இல்லையா, இன்னைக்கு airport moorthy அவர்களுக்கு நடக்குது இல்லையா, அதேதான் நாளைக்கு உனக்கும் நடக்கும் அப்படின்ற ஒரு தோணியில, அந்த ஒரு தோணியில வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் மிரட்டுவார்கள். ஆகவே இந்த பெண் வந்து அறுபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பெண், அவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாம அந்த நிலம் தன்னுடையதுதான் அப்படின்னு பல ஆதாரங்களோடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அமைதியா இருக்காங்க. அவங்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம இப்போ கூட பார்த்துட்டு இருக்கோம், airport moorthy அண்ணன் அவர்களுக்கு மீது தவறு இல்லை, தானாக வம்புக்கு வந்து இழுத்தவர்கள் விசிகவினர் தான். ஆனா இன்னைக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரை சிறையில் யார் இருக்கா போறா? airport moorthy அண்ணன் தான் வந்து தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே வந்து இதையெல்லாம் நினைத்து தான் அந்த பெண் வந்து அப்படியே விட்டுட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அமைதி காக்குறாங்க. சரி, இது மட்டும் தானா? இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து முன்னாள் ஒரு இராணுவ வீரர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஷட்டர் போடுவாங்க இல்லையா, இரும்பு ஷட்டர், அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு இருபது வருஷமா இந்த ஃபீல்டுல இருக்கார். அப்ப என்ன பண்றாங்க, விசிகவினர் வந்து கும்பலா அந்த தொழிலதிபர் கிட்ட போயிட்டு என்ன சொல்றாரு, தொழிலதிபர் கிடையாது, அவர் ஒரு முன்னாள் ராணுவ வீரர்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் ஷட்டர் போடணும். சரி போட்டலாங்க, என்ன ஒரு எழுபத்தி ஐந்தாயிரத்துல இருந்து எழுபத்தி எட்டாயிரம் வரை வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த கேட்கும் போது அவங்க கேட்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஃப்ரீயா போட்டு தர முடியுமா? என்னங்க ஃப்ரீயா எப்படிங்க போட முடியும், எழுபத்தி ஐந்தாயிரம் பணமாச்சே அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஆயிரம் ஐநூறு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது ஆயிரம் ஐநூறுக்கு எப்படிங்க எழுபத்தஞ்சாயிரம் பொருளை தர முடியும் அப்படின்னு கேட்டுட்டு அந்த இடத்துல வந்து அந்த தொழில் செய்யக்கூடிய நபர் ராணுவ வீரர் வந்து பேசியிருக்கிறார் வார்த்தையில. அப்போ அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த ராணுவ வீரரை தாக்கி இருக்கிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறாங்க. அவன் முதலீட போட்டு ஒரு நபர் தொழில் செய்து கொண்டிருக்கிறார். நீ வந்து ஒரு விஷயத்த கேட்கற அப்படின்னா ஏதோ ஒரு ஐயாயிரம் குறைங்க பத்தாயிரம் குறைங்க அப்படின்னு கேட்கலாம். எங்க இருந்து வந்தது உங்களுக்கு தைரியம்? எழுபத்தி எட்டாயிரம் பொருளை ஆயிரம் கொடுத்து போடுனா எந்த ஒரு நபர் வந்து நஷ்டத்துக்கு போட்டு தருவாங்களா? அப்போ இவர்களிடம் என்னது விசிகா என்ற கட்சி இருக்கிறது. நான் கேட்டா நீ செஞ்சு தரணும், ஃப்ரீயா தான் செஞ்சு தரணும், முடியாதுன்னா அடிப்பேன். அப்போ அடங்க மறு அத்துமீறு என்ற வார்த்தை, thirumavalavan சொல்லக்கூடிய இந்த வார்த்தை எந்த அளவுக்கு வந்து நிற்கிறது என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்க. நகர துணை செயலாளர் தர்மராஜ் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேனியில இருக்கக்கூடிய அந்த பெரிய குளத்துல இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி மருத்துவமனை சேர்ந்த ஒரு கட்டடம், அது உள்ள வந்து குடிச்சிட்டு போறாரு. அப்போ வந்து போலீசார் தடுக்கிறாங்க. எஸ்பி டிஎஸ்பி எல்லாருமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். குடிச்சிட்டு யாரும் இந்த மருத்துவமனைக்குள்ள போக கூடாது. யாரு நீ என்னையே தடுப்பியா? நான் யாரு தெரியுமா? நகர செயலாளர், துணை நகர செயலாளர் நானு தேனியில, என்னைய தடுக்கிற நீ குடிச்சா உள்ள போக கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு ஆபாச வார்த்தைகளுடன் இந்த எஸ்பி டிஎஸ்பி அவர்களே வந்து போன வாரம் வந்து இந்த சம்பவம் அரங்கி இருக்கு பேசியிருக்கிறார். ஆகவே அவர் கைது செய்யப்பட்டார் என்ற விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. அப்போ பாருங்க, எஸ்பி டிஎஸ்பின்னு காவல்துறையிடமே உங்களுடைய அடங்குமறு அத்துமீறு என்ற செயலை நீங்க நடத்துறீங்க. காரணம் என்னன்னா, அதிகாரத்தில் திமுக இருக்கிறது, அதற்கு முட்டு கொடுத்து கொண்டு thirumavalavan அவர்கள் இருக்கிறார். ஆகவே என் மேல கை வச்சா எங்க போகும்? ஸ்டாலின் வரைக்கும், உதயநிதி வரைக்கும், thirumavalavan அவர் வரைக்கும் வந்து இந்த விஷயங்கள் எதிரொலிக்கும் அப்படின்னு மிரட்டல் தோணியில வந்து இந்த கட்சிக்காரர்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை யோசிச்சு பாருங்க. அதே தேனி பெரிய குளத்துல இன்னொரு நகர துணை செயலாளர் என்ன பண்ணிருக்காரு, காலையில பாத்திரம் கழுவுற பொண்ண பொம்பளைய நின்னு உத்து பார்த்திருக்காரு. முப்பத்தெட்டு வயசு நிறைந்த அந்த பொம்பளை. அவங்க வந்து என்னப்பா என்னையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னும் போது சில்மிஷம் செஞ்சிருக்காரு அந்த பெண்ணிடம். அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய அருகில இருந்தவங்க எல்லாம் போட்டு தாக்கி அவரை வச்சு வெளுத்து வாங்கியிருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் யாரு தெரியுமா, தேனி மாவட்டத்துல நானும் ஒரு நகர துணை செயலாளர். நீ துணை செயலாளர்னா பொம்பளை இடுப்பு கழுவியா? துணை செயலாளராக இருந்தா நீ என்ன வேணா அட்டகாசம் பண்ணுவியா? அப்ப விசிகாவுக்கு இந்த அளவுக்கு வந்து அத்துமீறல்களை செய்யக்கூடிய இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? இதை வந்து பாதுகாக்க வேண்டிய, உங்களை வழிநடத்த வேண்டிய தலைவர் thirumavalavan என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல. அப்போ இந்த மாதிரி அட்டூழியங்கள், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களிடம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறோம் அப்படின்ற ஒரு பேர்ல இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒடுக்கும் வேலையில் ஈடுபடுகிறதா விசிகா அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. அப்போ உங்களுடைய இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை, உங்களுடைய பிரமுகர்களை thirumavalavan அவர்கள் சரியாக வழிநடத்தாமல் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எடு, எவனா கேட்டா திருப்பி அடி அப்படின்னு சொல்லி கொடுப்பதே thirumavalavan அவர்களாக இருந்தால் இந்த கட்சி எந்த அளவுக்கு வரும் காலத்துல ஆபத்தான கட்சியாக மாறும். ஆகவே இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீய சக்தியாக இந்த கட்சி மாறிவிடுமோ அப்படின்ற ஒரு ஐயம்தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. ஆகவே வந்து நீங்க வந்த நோக்கம் என்ன, ஆனா செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்ன, இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய thirumavalavan அவர்களே உங்களை தூண்டிவிட்டு இத்தகைய செயல்களை செய்ய வைத்து வேடிக்கை பார்க்கிறாரா என்ற கேள்வியும் ஆதங்கமும் தான் எழுகிறது. ஆகவே மக்களாகிய நீங்கள் தான் வந்து என்ன பண்ணணும், முடிவு பண்ணணும். பறையர் சமூகத்தினுடைய மக்களாகிய நீங்கள் தான் யோசிச்சு பார்க்கணும். உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் ஒரு வேல்யூவான ஒரு விஷயம். அப்போ உங்களுடைய ஓட்டு எந்த அளவுக்கு தவறான ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து தவறான பாதையில் அந்த கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை யோசித்து உங்களுடைய பிரதிநிதியை அடுத்த முறை நீங்கள் தேர்வு செய்யும் போது நிதானமாக யோசித்து உங்களின் தலைவர் யார், யார் இந்த பறையர் மக்களின் தலைவர் என்று சொல்ல ஆசைப்படுகிறார்கள், யார் இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவ போகிறார்கள் என்று நினைத்து பார்த்து சிந்தித்து செயல்படணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.